அந்த பையனை பிடிச்சி தூக்கி வீசியிருக்காங்க. தூக்கி வீசும்போது அவன் போய் அந்த பக்கமாக விழுந்திருக்கான். Cinema மாதிரி விழுந்ததில் அவனுக்கு நெஞ்சில் அடிபட்டுருக்கு, காலில் அடிபட்டுருக்கு, நடக்க முடியாமல் இருக்கு. அப்போ பெத்த தாய் மனசு எப்படி இருக்கும் லைவில் பார்த்தது, அவங்க அம்மா பார்த்துருக்கு. வீணாக போனவனே உன்னை சோத்தை போட்டு வளர்த்தா அதுக்கே பாதிக்கு வழி இல்லை, வேலைக்கு போக மாட்டேற, படிப்பறிவும் கிடையாது உனக்கு, படத்தை பார்த்துட்டே சுற்றிட்டு தெரிஞ்சு அங்கே போய் எவனோ உன்னை தூக்கி அடிச்சிருந்தானா கூட பரவாயில்ல, தூக்கி நாயை தூக்கி வீசுகிற மாதிரி வீசியிருக்கான். இப்போ பவுன்சர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க மேலே தப்பு இல்லை, விஜய் கொடுக்குற காசுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா தூக்கி வீசுகிறா அப்படின்னா வீசிடுவாங்க. பீம்பாய் மாதிரி தான் அவங்க.
ம்.
பவுன்சர் பார்த்தீங்க அப்படின்னா பீம்பாய் மாதிரி தான். பீம்பாய் அந்த பெட்டி எடுனா எடுத்து கொடுப்பான், சோறை போட்டால் சாப்பிடுவான், சம்பளம் கொடுத்தா வாங்கிட்டு போயிடுவான். அவனுக்கு அதுக்கு மேலே நாளை அறிவு இருக்காது.
என்னதான் இருந்தாலும் இது வந்து இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா, டிஎம்கேவோட தூண்டுதலின் பேர்ல தான் இது நடந்தது.
அதுக்காக நீங்கள் எவனையா போட்டு அடிப்பீங்க, தூக்கி வீசுவீங்க, டிஎம்கே மேலே பழிய போடுவீங்களா? அடித்தவனை விட்டுட்டு அடி வாங்கின பிடிச்சி ஸ்டேஷனில் உட்கார வச்ச மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் டிஎம்கே இப்போ இவர் அடித்ததுனால போலீஸ் வழக்கு போட்டதுனால இன்ஸ்பெக்டர் தூக்கி உள்ள வைக்க சொல்கிறீங்களா? என்ன சொல்கிறீங்க? ஒரு அடியாளை வச்சு அடிச்சிருக்காரு, ரெண்டு பசங்க மூணு பசங்களை தூக்கி வீசியிருக்காரு. அது போக கொலை கொடூரமாக வந்து கிரீச்சை தடவி விட்டுருக்காங்க. இந்த ஜூலெல்லாம் வந்து நாய் நரி கடிச்சிருன்றக்கா கம்பி போட்டு வச்சுருப்பாங்க, மனுஷங்க உள்ளே போயிடுவாங்க. இது மாதிரி எந்தெந்த மனித உரிமைக்கு மீறலான எல்லா செயலையும் அந்த இதில் செஞ்சுருக்காங்க. விஜய் வந்து ஒரு ஞானம் பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதன், எல்லாத்தையும் முக்காலத்தையும் உணரக்கூடிய ஒரு மனிதன் அப்படின்னா அவரை பார்க்கணுன்னு எல்லாம் ஆர்வமாக வந்திருக்காங்க. ஸோ அது அவங்க அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா காலில் விழுக போனாங்க. அப்புறம் உட்கார வச்சு, ஏன்னா ஒரு பையன் காலில் விழுக போகிறாங்க, இறங்கி வர்றாங்கன்னா அப்போ இவர் எவ்வளோ பெரிய ஞானியாக இருக்கும். எல்லாருமே விஜய் உட்பட அனைவருமே ஒருத்தன் கூட சாதாரண ஆள், எல்லாமே மிகப்பெரிய அறிவுஜீவி, மிகப்பெரிய ஜீனியஸ், எல்லாமே எல்லாமே ராக்கெட் விஞ்ஞானி. அங்கே போன அப்புறம் நாசாலேருந்தே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் வந்திருப்பாங்க. இந்திய விண்வெளி ஆய்வு மையம் இருக்குது இஸ்ரோ, இஸ்ரோலேருந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வந்திருப்பாங்க.
ம்.
அது போக பெரிய அறிஞர்கள் பிஹெச்டி முடித்தவனே ஒரு ஒன்றரை லட்சம் பேர் வந்திருப்பாங்க. அது போக பிஜி முடித்தவன் ஒரு ஒன்றரை லட்சம் பேர், யூஜி முடித்தவன், டென்த்தில் நம்பர் ஒன் மார்க் வாங்கின ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தொம்பது வாங்கின ஒரு ஆயிரம் பேர், இப்படி அந்த மாதிரி தான் அறிவு பூர்வமாக தான் வந்துருக்கு.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜயாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சீனியர் ஜேர்னலிஸ்ட் umapathy அவர்கள் தான். வணக்கம் சார். எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்மா, சொல்லுங்கள். நல்லா இருக்கும்.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்களோட மாநாடு, மதுரை மாநாடு வந்து நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு முடிஞ்சிச்சு.
நல்லபடியாக நடந்து முடிஞ்சா?
அவர் நினைச்ச மாதிரி அவர் நினைச்ச மாதிரி நடந்து முடிஞ்சிச்சு.
நல்லபடியாக அவர் நினச்ச மாதிரி நடந்ததா அப்படி சொல்லுங்கள்.
அங்கருந்து இன்னும் பேசப்படுற ஒரு சர்ச்சை என்னன்னு பார்த்தீங்கன்னா,
இந்த சேரை திருடிட்டு போனது அதை சொல்கிறீங்களா?
இல்ல சார்.
ம்
தொண்டரை வந்து பவுன்சர்ஸ் வந்து தள்ளி விட்டாங்க, விழுந்திருந்தா என்ன ஆகும் அப்படின்றதெல்லாம் தாண்டி இப்ப அந்த பையனே வந்து கேஸ் போட்டிருக்காரு. விஜய் மேல மூணு வழக்குல வந்து கேஸ் போட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, மூணு வழக்கில் இல்லைம்மா, விஜய் மேலே மூணு கேஸ் போட்டிருக்காங்க, மூணு பிரிவின் கீழே வழக்கு போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து ஒரு அடியாள் ரெண்டு பேரை வச்சு அந்த பையனை பிடிச்சி தூக்கி வீசியிருக்காங்க. தூக்கி வீசும்போது அவன் போய் அந்த பக்கமாக விழுந்திருக்கான். Cinema மாதிரி விழுந்ததில் அவனுக்கு நெஞ்சில் அடிபட்டுருக்கு, காலில் அடிபட்டுருக்கு, நடக்க முடியாமல் இருக்கு. அப்போ பெத்த தாய் மனசு எப்படி இருக்கும் லைவில் பார்த்தது, அவங்க அம்மா பார்த்துருக்கு. வீணாக போனவனே உன்னை சோத்தை போட்டு வளர்த்தா அதுக்கே பாதிக்கு வழி இல்லை, வேலைக்கு போக மாட்டேற, படிப்பறிவும் கிடையாது உனக்கு, படத்தை பார்த்துட்டே சுற்றிட்டு தெரிஞ்சா அங்கே போய் எவனோ உன்னை தூக்கி அடிச்சிருந்தானா கூட பரவாயில்ல, தூக்கி நாயை தூக்கி வீசுகிற மாதிரி வீசியிருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா போட்டு நாலு மிதியை மிதிச்சிருக்கும் வீட்டில், விளக்கமாத்த எடுத்து துரத்திருக்கும். அப்புறம் அந்த பையன் வந்திருப்பான், இல்லைம்மா இனிமேல் போக மாட்டேன், விஜயை பார்க்க போக மாட்டேம்மா அப்படின்னு. இந்த லெவல் தான் இவங்க கட்சி தொண்டர்கள். போக மாட்டேன்னா வாடா அப்போ போலீஸ் ஸ்டேஷனில் போய் விஜய் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். யாருமே வந்து போனால் விஜய் வந்து ஒரு தலைவராக நினைக்கிறாங்க, இல்லை அஜித்தை ஒரு தலைவராக நினைக்கிறாங்கன்னா செத்தாலும் பரவாயில்ல அவர் பார்த்துட்டோம், அவர் மேலே போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா, அவர் எவ்வளோ பெரிய தலைவர், எவ்வளோ பெரிய நடிகர் அப்படின்னு தான் நினைப்பான். உண்மையிலேயே நேசிக்கிறவனாக இருந்தால் அப்படி தான் நினைப்பான்.
ம்.
இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான்னா அவங்க அம்மா சொல்கிறத கேட்டுட்டு, முதல்ல கேட்டிருந்தானா விஜய் ரசிகராகவே ஆயிருக்க மாட்டான். சின்ன வயசுலேயே படிடா படிடான்னு கேட்டிருந்தான்னா இந்த மாதிரி கேவலமான நிலைமைக்கு போயிருக்க மாட்டான்.
ம்.
போய் கண்ட நைட்டெல்லாம் அடி வாங்கிட்டு வரணுன்ற நிலைமை இல்லை. இப்போ பவுன்சர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க மேலே தப்பு இல்லை, விஜய் கொடுக்குற காசுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா தூக்கி வீசுறா அப்படின்னா வீசிடுவாங்க. பீம்பாய் மாதிரி தான் அவங்க.
ம்.
பவுன்சர் பார்த்தீங்க அப்படின்னா பீம்பாய் மாதிரி தான். பீம்பாய் அந்த பெட்டி எடுனா எடுத்து கொடுப்பான், சோறை போட்டால் சாப்பிடுவான், சம்பளம் கொடுத்தா வாங்கிட்டு போயிடுவான். அவனுக்கு அதுக்கு மேலே நாளை அறிவு இருக்காது. அப்படி ஆட்கள் தான் அதில் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எல்லா பவுன்சரும் நான் முட்டாள்னு சொல்லல, பவுன்சரில் இந்த மாதிரி முட்டாளும் இருக்கான்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். கமலஹாசன் மாதிரி தான், கடவுள் இருந்தால் நல்லா இருக்குன்றது தான், கடவுள் இல்லைன்னு நம்ம சொல்லலை, கடவுள் இருந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி பவுன்சர்கள் அறிவாளியாக இருந்தானா நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இருந்தானா அவன் பொழப்பு போயிடும். கொஞ்சம் யோசிச்சான்னு வைங்க, அவனுக்கு பொழப்பு போயிடும், யாரும் அவனை கூப்பிட மாட்டாங்க. முட்டாளாவாக இருந்தான்னா தான் அடிச்சு தூக்கி போடுறான்னா போடணும். அந்த வகையில் இந்த பையன் இவன் ஏன் அங்கே போனான்ற ஒரு கேள்வி இருக்குது. முதல்ல வந்து இப்போ காவல்துறை வந்து விஜய் மேலே வழக்கு போட்டதுன்ட்டு நூறுக்கு நூறு சரி. ஏன்னா விஜய் தூண்டுதல் பேரில் தான் தூக்கி எறிகிறாங்க. தூண்டுதல் பேர் தானே பவுன்சர் வச்சுருக்கான். பவுன்சர் என்ன பண்ணணும்னா விஜயை காப்பாற்றுறதுக்கு தான் பவுன்சரே தவிர சட்டப்படி அடுத்தவனை அடித்து கொள்றதுக்கோ தூக்கி எறிகிறதுக்கோ அவனுக்கு ரைட்ஸ் கிடையாது சட்டப்படி. பாதுகாப்புக்கு வச்சா என்ன அர்த்தம்? நம்ம பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு ரெண்டு அடியாள் வச்சுருக்கோம், அவ்வளோதான். அந்த அடியாளை வச்சு இன்னொருத்தனை அடிச்சிங்கன்னா அவன் பாதுகாப்புக்கு யார் பாதுகாப்பு அப்படின்ற வகையில் தான் வழக்கு போட்டிருக்காங்க மூணு. இப்போ விஜய் மேலே வழக்கு முதல் வழக்கு வந்திருக்கு. ஸோ வழக்கு வந்தோடனே இது அப்படியே கண்டினியூ அவங்க அம்மாவும் வந்து வழக்கு கொடுத்துருக்கு. அப்போ இவங்க லட்சணம் என்னன்னு பார்த்துக்கணும். தொண்டர்களோட இவங்க தொண்டர்களோட லட்சணம், இவங்க அரசியல் கட்சியோட இதுவும் இந்த லெவல் தான் இது.
இப்ப மாநாடு நடந்து முடிஞ்சு இவ்வளவு நாள் ஆச்சு. இவ்வளவு நாள் கழிச்சு வந்து கேஸ் போடுறதுக்கான காரணம்?
இவ்வளவு நாள் கழிச்சு இல்லைம்மா, இப்போ தான் அவனுக்கு புரியுது, இப்போ தான் அவனுக்கு விவரமே தெரியும். வீட்டில் போனால் வீட்டில் அவங்க அம்மா தேடி இருந்திருக்கு, இவன் அடி வாங்கினதோட ஓடி போயிருந்திருப்பான் வீட்டை விட்டு. வீட்டில் போனால் அடிப்பான் என்ன, அந்த அம்மா விளக்க மாத்தோட வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருக்கும், ரெண்டு நாளாக காணாமேடான்னு. மூணாம் நாள் வந்தவொடனே விட்டு சாத்திருக்கு.
மூணாம் நாள் வந்து விட்டு சாத்துனதில் அப்புறம் போலீஸில் கூப்பிட்டு போயிருக்கோம். அப்படி கூட நடந்திருக்கு. அதனால் அடி வாங்கினதை லேட்டாக கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுனால தப்பு கிடையாது.
என்னதான் இருந்தாலும் இது வந்து இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோட தூண்டுதலின் பேர்ல தான் இது நடந்தது.
அதுக்காக நீங்கள் எவனையா போட்டு அடிப்பீங்க, தூக்கி வீசுவீங்க, டிஎம்கே மேலே பழிய போடுவீங்களா? கவர்மெண்ட்டு தான் நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் லட்சுமி மேனன் கதை மாதிரி இருக்குது, அடித்தவனை விட்டுட்டு அடி வாங்கின பிடிச்சி ஸ்டேஷனில் உட்கார வச்ச மாதிரில இருக்குது. நீங்கள் டிஎம்கே இப்போ இவர் அடித்ததுனால போலீஸ் வழக்கு போட்டதுனால இன்ஸ்பெக்டர் தூக்கி உள்ள வைக்க சொல்கிறீங்களா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு தெரியல எனக்கு. போலீஸ் நடவடிக்கை எடுக்க தான் செய்யும். இந்த மாதிரி திருடர்கள், இந்த மாதிரி டுபாக்கூர்கள், த சட்டத்துக்கு புறம்பாக நடப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தான் செய்யும். அது மாதிரி இந்த மாதிரி அடியாள் மாதிரி இருந்துட்டு தின்னு விட்டு எவன் பிள்ளைய தூக்கி வீசுகிறான் அப்படிங்கும்போது இவன் ஏன் போனான்றது அது அது வேறு. இவன் போனதுக்கு இவன் மேலே ஒரு வழக்கு போடணும், இவன் ஏன் அப்படி பிள்ளைய வளர்த்து வச்சுருக்க அப்படின்றதுக்கு அவங்க அம்மா மேலே ஒரு வழக்கு போட்டாலும் தப்பு கிடையாது. ஆனால் முதல் வழக்கு வந்து அடி வாங்கினவனுக்கு சாதகமாக தானே இருக்கும், அதனால் போட்டிருக்காங்க.
விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து ரெண்டு மூணு வழக்கு தாண்டி வந்துட்டு இருக்கு, வழக்கு போட்டுட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
நம்ம தவறு செஞ்சால் வழக்கு போட தான்மா செய்வாங்க. விஜய் இருந்தாங்கன்னா யாராக இருந்தாங்கன்னா தவறு செ சட்டத்துக்கு புறம்பாக யார் நடந்தாலும் வழக்கு போட தான் செய்வாங்க. இப்போ இவர் அடியாளை வச்சு அடிச்சிருக்காரு, ரெண்டு பசங்க மூணு பசங்களை தூக்கி வீசியிருக்காரு. அது போக கொலை கொடூரமாக வந்து கிரீஸை தடவி விட்டுருக்காங்க. இந்த ஜூலெல்லாம் வந்து நாய் நரி கடிச்சிருன்றக்கா கம்பி போட்டு வச்சுருப்பாங்க, மனுஷங்க உள்ளே போயிடுவான்ற மாதிரி எந்தெந்த மனித உரிமைக்கு மீறலான எல்லா செயலையும் அந்த இதில் செஞ்சுருக்காங்க. போனவனும் அந்த பழைய படத்தில் ஒரு டைலாக் இருக்கும், வந்தவளும் சரியில்லை வாச்சவளும் சரியில்லைன்னு, அந்த கதை தான் இது. போனவனும் சரியில்லை, நடத்தினவனும் சரியில்லை. நடத்தினவனும் பிடிச்சி கேஸ் போட்டாங்க. போன பூரா டுபாக்கு பூரா அறிவு கெட்டவன் பூரா போய் அங்கே போய் இப்போ கத்திக்கிட்டே கிடந்ததுக்கு அவங்களும் இப்போ இப்போ சேரு கீரெல்லாம் உடச்சி போட்டு பாதி பேர் சேரை தூக்கிட்டு போயிருக்கான், பாதி பேர் உடச்சி போட்டிருக்கான், நொறுக்கி போட்டு போயிருக்கான். ஸோ இந்த கூட்டமே ஒட்டுமொத்த டுபாக்கூர் கூட்டம்ன்றது அதில் தெரியும். தலைவனும் அப்படி தான், தலைவன் எவ்வளியோ தொண்டன் எவ்வளின்ற மாதிரி போயிட்டு.
அவனு போன அவ்வளோ லட்சம் பேரும் முட்டாள் தான் சொல்றீங்களா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இப்போ எல்லாமே அறிவாளியாக தான் இருக்கணும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த மாநாட்டில் இவ்வளோ அறிவு அறிவுபூர்வமானவர்கள் கூட நீங்கள் வச்சு, நான் முட்டாள் நான் சொல்லலை, எல்லாருமே விஜய் உட்பட அனைவருமே ஒருத்தன் கூட சாதாரண ஆள், எல்லாமே மிகப்பெரிய அறிவுஜீவிகள், மிகப்பெரிய ஜீனியஸ், எல்லாமே எல்லாமே ராக்கெட் விங்க. அங்கே போன பூரா நாசாலேருந்தே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த நம்ம இது இருக்குது இப்போ இப்போ என்ன இப்போ இந்திய விண்வெளி ஆய்வு மையம் இருக்குது, இஸ்ரோ. இஸ்ரோலேருந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வந்திருப்பாங்க. அது போக பெரிய அறிஞர்கள்ல பிஹெச்டி முடித்தவொடனே ஒரு ஒன்றரை லட்சம் பேர் வந்திருப்பாங்க. அது போக பிஜி முடித்தவன் ஒரு ஒன்றரை லட்சம் பேர், யூஜி முடித்தவன், டென்த்தில் நம்பர் ஒன் மார்க் வாங்கினேன் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தொம்பது வாங்கின ஒரு ஆயிரம் பேர், இப்படி அந்த மாதிரி தான் அறிவு பூர்வமாக தான் வந்திருக்கு. இவரெல்லாம் வந்து புஷி ஆனந்தெல்லாம் வந்து இதில் படித்தவர் நினைக்கிறேன், ஆக்ஸ்போர்டில் தான் முடிச்சு படிச்சிருக்காரு. ஆக்ஸ்போர்டில் தான் பிஹெச்டி முடி டபுள் பிஹெச்டின்னு நினைக்கிறேன். அப்புறம் ஆதவ் அர்ஜுனான்னு ஒருத்தர் இருக்கார், தெரியுமா உங்களுக்கு? அவரெல்லாம் அம்பேத்கர் தான் நாலு டாக்டர் பட்டம் வாங்கினவர், நாலு அஞ்சோ. அதுக்கு அடுத்து ஒரு ஆறு வாங்கியிருக்கார். அந்த மாதிரியான ஒரு அறிவுஜீவி. இப்போ அந்தவர்கள் எல்லாமே பெரிய அறிவுஜீவி.
நீங்க சொல்றத பார்த்தா அந்த மாநாடே வேஸ்ட்டுன்னு சொல்ல வர மாதிரி இருக்கே சார்.
இல்லை, நீங்கள் என்னம்மா இப்படி சொன்னால் அப்படின்றீங்க, முட்டாளான்றீங்க. நான் முட்டாள்னு நான் சொல்லவே இல்லை. இவ்வளோ லட்சம் பேரை முட்டாள்னு சொல்ல முடியும் இல்லை. இவ்வளோ பேர் அறிவாளிகள் வந்திருக்காங்க. இப்போ அங்கே ஸ்டேஜில் இருந்தவங்களும் மிகப்பெரிய அறிவு அறிவுஜீவிகள், பெரிய ஞானிகள்லாம் இருக்காங்க. விஜய் வந்து ஒரு ஒரு ஞானம் பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதன், எல்லாத்தையும் முக்காலத்தையும் உணரக்கூடிய ஒரு மனிதன். அப்படின்னா அவரை பார்க்கணுன்னு எல்லாம் ஆர்வமாக வந்திருக்காங்க. ஸோ அது அவங்க அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா காலில் விழுக போனாங்க. அப்புறம் உட்கார வச்சு, ஏன்னா ஒரு பையன் காலில் விழுக போகிறாங்க, இறங்கி வர்றாங்கன்னா அப்போ இவர் எவ்வளோ பெரிய ஞானியாக இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கட்சி நீங்கள் பார்த்தீங்களா, அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சு, வந்து ஒரு தூசி கூட அங்கே பறக்கலை. அந்த மாதிரி சேர் வாடகைக்கு விட்டவங்களாம் அப்படியே ஒரு சேரு குறையலை, அப்படியே அப்படியே வச்ச மாதிரி கலையாமல் இருந்து எடுத்துகிட்டு போனாங்க. பார்த்தீங்களா இல்லையா? ஒரு லாரியில் எடுத்துகிட்டு போய் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கொடுத்த வாடகைக்கு எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டாங்க அப்படின்னா, அதே மாதிரி பந்தல் போட்டவன், கிரீஸ் தடவுனவன் எல்லோரும் காசு வந்துருச்சு, பேமெண்ட் வந்து போயிட்டாங்க. இந்த மாதிரி நல்லா தான் நடந்திருக்கு.
சார் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் கொடுத்தார்ல
vijay ஸ்பீச் பார்த்தீங்களா இல்லையா? நீங்கள் வந்து இப்போ இந்திய அரசியல் வரலாறுல சுதந்திரம் வாங்கின காலத்தில் மகாத்மா காந்தி ஸ்பீச் எடுத்து பாருங்கள், நேரு ஸ்பீச் எடுத்து பாருங்கள், அம்பேத்கர் ஸ்பீச் எடுத்து பாருங்கள், பாலக கங்காதர திலகர் எடுத்து பாருங்கள், ஏன் கப்பலோட்டிய தமிழர் ஸ்பீச்சு கூட எடுத்து பாருங்கள். இந்த ஸ்பீச்செல்லாம் எடுத்து பாருங்கள். இதுக்கு இணையாக விஜயோட ஸ்பீச்சுக்கு இது ஈடே கொடுக்க முடியாது. இந்த நூற்றாண்டின் மாபெரும் ஒரு தலைவர், ஒரு போராளி வேறு. புரியுதா உங்களுக்கு? ஸோ வந்து சேகுவாரா பின்னாடியே ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் தான் வந்தாங்க. ஆனால் விஜய் பின்னாடி எவ்வளோ மூணு லட்சம் பேர் வந்திருக்காங்க போராளிகள். அப்போ எவ்வளோ பெரிய தலைவன் நீங்கள் நினச்சி பார்த்தீங்க. அதனால் மாநாடு சிறப்பாக நடந்தது.
சார், ஒண்ணு கூடவா சார் சரியா இல்லை அங்க?
சரியா இல்லைன்னு எல்லாமே நல்லா தானம்மா நடந்திருக்கு. நான் என்னம்மா நான் என்னம்மா சொல் எல்லாமே சிறப்பாக நடந்திருக்கு.
சொல்லுங்க சார்.
விஜயோட ஸ்பீச்சில் பார்த்தீங்களே எவ்வளோ அறிவுபூர்வமாக இருந்துச்சு. இந்த நாட்டை ஐம்பது வருஷம் தாண்டி இந்த தமிழர்களை எப்படி கொண்டு போகணும், இந்த தமிழகத்தோட இன்ஃப்ரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை எப்படி மாற்றணும், அதை எந்த மாதிரியான சாலைகள் அமைப்பு, வாகன கண்டுபிடிப்புகள், எலக்ட்ரானிக் கண்டுபிடிப்பு, அணுவை எப்படி பயன்படுத்தலாம், யுரேனியத்தை எப்படி யூஸ் பண்ணலாம், ஏன்னா எதை எக்ஸ்போர்ட் பண்ணால் நம்ம நாட்டுக்கு வந்து அந்நிய செலாவணி கூட கிடைக்கும், டாலரை எப்படி ஒழிக்கலாம், ஈரோக்கும் டாலருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ற மாதிரி எவ்வளோ விஷயம் பேசினாப்புல இல்லை, பேசினாரா இல்லையாம்மா?
பேசினாங்க.
ஆ அப்புறம் என்ன? அப்போ இவ்வளோ அறிவுபூர்வமாக எந்த தலைவன் பிறந்திருக்கான் அந்த உலகத்து இந்த நாட்டில்?
சரி சார், சிற
ஸோ அப்போ அவருக்கு தான் எல்லோரும் ஓட்டு போடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரியான ஒரு பெரிய மாபெரும் இந்த புரட்சியாளன் தான் விஜய். அது தொண்டர்களும் அதே மாதிரி இருக்காங்க.
சரி, இன்னும் என்ன சிறப்பா செஞ்சிருக்கலாம் சார் அவங்க?
இல்லை அது நம்ம என்ன அவர் கட்சிக்கு அட்வைசர் ஆகாமல் இருக்கோம், நம்ம பாட்டுக்கு ஏதோ வீட்டில் உட்காந்துருக்கோம், ஏதோ பேட்டி கொடுத்துட்டு. அவருக்கு நம்ம அறிவுரை சொல்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆள். அவர் பெரிய ஆளாக, ஒரு பெரிய ஞானி, கூட இருக்கிறவங்களும் அந்த மாதிரியான இப்போ ஆதவ் அர்ஜுனா மாதிரிலாம் இப்போ ட்ரம்ப்பு கூட ஆள் கிடையாது. எலான் மஸ்கே கூட ட்ரம்ப்பு துரத்தி விட்டாப்புல. ஆதவ அர்ஜுனாலாம் அவர் பார்க்கல. பார்த்தாருன்னா கூப்பிட்டு போய் எலான் மஸ்கை துரத்தி விட்டாக்க இவரை வச்சுப்பார் கூட. அந்தளவுக்கு அறிவாளி ஆதவ அர்ஜுனாலாம். புஷி ஆனந்தோட ஸ்பீச் கேட்டிருக்கீங்களா? அதாவது நரம்பெல்லாம் புடைக்கும், அப்படி உடனே துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் சுட்டு சுதந்திரம் வாங்கணுன்ற ரேஞ்சில் பேசுவார். அந்த அளவுக்கு அறிவாளி. இவ்வளோ பேர் இருக்கும்போது அப்புறம் என்னம்மா அந்த கட்சி ஜெயிக்காதா? வரும், வருவார்
ஜெயிச்சிடும், கட்சி ஜெயிச்சிடும்.
நிச்சயமா. இப்போ இவ்வளோ அறிவாளிகள் இருக்கும்போது ஜெயிக்காதாம்மா என்ன? இவ்வளோ பெரிய ஒரு மாபெரும் தலைவன், யார் யாரோ ஜெயிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது விஜய் ஜெயிக்கிறதுக்கு என்ன இருக்குது? மோடியே ஜெயிக்கிறாரு. புரியுதா? டீ விற்றுக்கிட்டு இருந்தவரே பிரதமர் ஆகும்போது இவ்வளோ பெரிய அறிவாளி, ஒரு புரட்சியாளர்னு அந்த இப்போ இது சர்வதேச அரசியலை பற்றி இப்போ இப்படி ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்க ஒரு ஆள், அவர் ஜெயிச்சாலும் அந்த நாட்டுக்கு நல்லது, இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது. ஜெயிப்பார் பாருங்க. எலெக்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்கள்.
சார், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா, அந்த கீழே தள்ளி விட்ட தொண்டர் இருக்கார்ல, அவர் வந்து இப்போ கேஸ் போட்டதுக்கு அப்புறம் அந்த தொண்டர் அவரே கிடையாது, அங்க அவர் மாநாடுக்கு போவே இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களும் வந்துட்டு இருக்கு. அது உண்மையா தான் நடந்துச்சா? நடந்தது தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
அது போலீஸ் விசாரிக்குமா? இனிமேல் தான் விசாரிக்கும். அதுக்கு தானே போலீஸ் இருக்குது. நம்மளே எல்லாத்தையும் விசாரிச்சிட்டோம்னா என்ன பண்ண முடியும்? போலீஸ் எதுக்கு இருக்குது, கோர்ட் எதுக்கு இருக்குது? அவங்களாம் விசாரிப்பாங்க. நீ போனாரா போகலையா, அந்த வீடியோ எடுத்து பார்ப்பாங்கல்ல. அவன் பாட்டுக்கு அவனா லூஸா ஏதோ ஒரு ஊரில் இருந்து அவங்க அம்மாவை கூப்பிட்டு போய் என்னை தூக்கி விஜயை தூக்கி போட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ் வந்து எல்லாம் பார்ப்பாங்க.
அதே போல இன்னொரு தொண்டரையும் அதே மாதிரி தான் கீழே தள்ளி விட்டாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் நல்லா இருக்கேன், நான் சேஃபாக தான் இருக்கேன். கீ
ஆமாம், அவரை தூக்கி போட்டிருக்காங்க, அவர் நல்லா இருக்கார். இதை மாதிரி மண்ணில் விழுந்திருப்பார், இவன் கல்லில் விழுந்திருப்பான், நெஞ்சில் அடிபட்டிருக்கு, என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்? இதில் என்ன வித்தியாசம் இருக்குது? நல்லா இருக்கவன் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்? இவனுக்கு அடிபட்டு நெஞ்சில் அடிபட்டிருக்கு, காலில் அடிபட்டிருக்கு,
ம்.
அதனால் அவன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். ஸோ நல்லா இருக்கவன் எதுக்கு போய் கொடுக்கணும்?
இப்போ அந்த கேஸ் போட்டிருக்காங்க, அது நெக்ஸ்ட் எப்படி போகும், எந்த லெவல்?
நெக்ஸ்ட்டு போனால் போலீஸ் விசாரிப்பாங்க. விசாரிச்சுட்டு அந்த வீடியோலாம் எடுத்து பார்ப்பாங்க. இவன் தான் இவனை தான் தூக்கி போட்டாங்கன்னா அந்த பவுன்சரை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. விஜய் தான் ப்ரைம் அக்யூஸ்ட். இப்போ நீங்கள் வந்து ஒரு கொலை செய்கிறத விட கொலை செய்ய தூண்டுறவன் தான் ப்ரைம் அக்யூஸ்ட். அப்போ இந்த பவுன்சருக்கு சம்பளம் கொடுத்து சோறு போட்டு வளர்க்குறது யார்? விஜய் தானே. அப்போ விஜய் தான் பிடிப்பாங்க. எதுக்கு பவுன்சரை கூப்பிட்டு வந்து ஒரு பையனை தூக்கி போட்டீங்க அப்படின்னு. அது என்னன்றது இனிமேல் விசாரணைக்கு அப்புறம் தான் நடவடிக்கை. அக்கா விஜய் உடனே பிடிச்சி ஜெயிலெல்லாம் போட்டுற மாட்டாங்க. வழக்கு விசாரணையில் இருக்கும்.
என்னதான் இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி பவுன்சர்ஸ்க்கு அதை கீழே தள்ளி விடுற உரிமை கிடையாது, எதுவுமே கிடையாது, யாருக்கும் யாருக்குமே கிடையாது.
யாருக்குமே கிடையாது, பவுன்சர் மட்டும் கிடையாது, விஜய்க்கும் கிடையாது. ம்
ஸ்டேஜில் வந்து அவ்வளோ பெரிய ஸ்டேஜ் நடத்தி மாநாடு நடத்திருக்காங்க. அங்கே வரும்போது அந்த ஒரு யோசனை கூடவா அவங்க யோசிச்சிருக்க மாட்டாங்க, தூக்கிலாம் போடக்கூடாது அப்படின்னு. அதை ஏன் அவங்க யோசிக்கலன்னு நினைக்கிறீங்க?
அவங்க சர்வதேச அளவில் யோசிச்சுக்கிட்டு இந்த நாட்டை எப்படி முன்னேற்றணும், எப்படி வந்து இந்த நாட்டுக்கு வருமானத்தை கொடுக்கணும், மாணவர்களை எப்படி படிக்க வைக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இவங்க வரும்போது இதெல்லாம் மறந்து போயிடும். சட்டத்தை மறந்துடுவாங்க திடீர்னு. அவங்க நினைக்கிற சிந்தனைகள் அவங்க வேறு சிந்தனையில் இருக்கும்போது இவன் கூடால ஏறி குதிச்சானா என்ன பண்ணுறது? புரியுது அவங்களுக்கு? அந்த மாதிரி தான் இது.
அதனால் இப்போ அவங்க வேறு ரேஞ்சில் திங்க் பண்ணிகிட்ருக்காங்க. விஜய் ஆட்சிக்கு வந்து முதலமைச்சராகி அடுத்து ஒரே வருஷத்தில் பிரைம் மினிஸ்டர் ஆகி அப்புறம் பெரிய அளவில் கொண்டு போகணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் இவன் ஊடால வந்தானே என்ன பண்ணுறது, தூக்கி போட தான் செய்வாங்க அப்படின்றது தான் அவங்க சொல்லுவாங்க. ஸோ பார்க்கலாம் விசாரணையில் போலீஸ் என்ன சொல்கிறாங்க.
சார் அதே போல் ஃபஸ்ட்டு வந்து விஜய் அவர்கள் மேலே கேஸ் போட்டது வைஷ்ணவி தான். அந்த கேஸை தொடர்ந்து இப்படியும் கேஸ் வந்துட்டு இருக்கு. அது எப்படி போகுது?
இல்லை, அது வைஷ்ணவிட்ட தான்மா கேட்கணும். ஏன் கேஸ் கொடுத்துன்னு வைஷ்ணவிட்ட தான் கேட்கணும். அது போலீஸ் விசாரணையில் இருக்குது. அதெல்லாம் எல்லாம் இப்போ ஒரு இப்போ தலைவன் இருந்தால் எல்லாம் கொடுக்குறது தான்மா, கேஸ் கொடுக்குறது தான், பார்க்குறது தான், வக்கீல் வைக்கிறது தான், இது எல்லாமே இருக்கிறது தான். எல்லா கட்சி தலைவர் மேலேயும் கேஸ் இருக்கிறது தான் செய்யும். இது ஒரு நாலு நாளைக்கு பரபரப்பு ஏற்படுத்தும். பரபரப்பு ஏற்படுத்திட்டு அப்படியே ஒரு அமைங்கிடும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
விஜய் அவர்களை பற்றியும் அவர் நடத்தின மாநாடு பற்றியும் அவருடைய தொண்டர்களை பற்றியும் ரொம்ப அழகாக சொன்னதுக்கு நன்றி சார்.
நன்றி.